Hi friends, welcome to Sai kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு தான் நம்ம நேற்று ஞாயிற்றுக்கிழமை 22ஆம் தேதி கிருத்திகை. அதனால் குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு தான் நேற்று நம்ம போயிருந்தோம். அதோட வீடியோஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சென்னையில் குன்றத்தூர் முருகன் கோயில் ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. நேற்று கிருத்திகைனால செம்ம கூட்டமாக இருந்தது. ஆனால் நாங்கள் வந்து லேட்டாகி தான் போனனால தரிசனம்லாம் எங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே பார்க்க முடிஞ்சுது. இதுதான் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸில் நம்ம உள்ளே போகும்போதே பார்த்திங்கன்னா நிறைய பேர் உப்பும் மிளகும் வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. அங்கே ஒரு தாத்தா நின்னார். தாத்தா எல்லா சுற்றி போடுறதுக்கு எல்லாரும் உப்பு மிளகு போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம படி ஏற போகிறோம். பாருங்கள், மேலே கோபுரம் தெரியுது. நம்ம குமரகுன்றம் கோயிலையோட இங்கே படி அதிகமாக இருக்குதா, ரெண்டுமே ஒரே சேம் அளவுக்கு தான் படி இருந்த மாதிரி இருந்தது. கோயிலுக்குள்ளே போன உடனேயே சூப்பராக முருகரும் வள்ளி தெய்வானையோட அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லாரும் அதுக்கிட்ட நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. இதோடு நம்ம இப்படி சுற்றி மூலஸ்தானத்துக்கு சாமி முருகரை கும்பிட்றதுக்கு போகலாம். இந்த சைடும் செம கூட்டமாக இருந்தது. பொது வழியில் தான் போனோம். ரொம்ப ஃப்ரீயாகவே இருந்தது. ஃபாஸ்ட்டாகவே கும்பிட்டுட்டு வந்துட்டோம். இங்கே அதுக்கப்புறம் பாம்பன் சாமிகள் அவங்களோட சிலைகள் வச்சுருந்தாங்க. அங்கேருந்த அந்த மந்திரங்களும் கொஞ்ச நேரம் படிச்சுக்கிட்டு வந்துட்டோம். அந்த சைடு வந்து 200 பேருக்கு போல் அன்னதானம் அரேஞ்ச் பண்ணி அதுவும் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த சைடு வந்து நாங்கள் புளியோதரை வந்து 30 ரூபா, பாயசம், சர்க்கரை பொங்கல் எல்லாமே 30 ரூபான்னாங்க. நாங்கள் புளியோதரை மட்டும் வாங்கிட்டு ஒரு சைடாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த கொடி மரத்துக்கிட்ட நிறைய சேவல் வந்து நேர்ந்து விட்டுருப்பாங்க போல இருக்குது. நிறைய சேவல் நின்னாங்க. அப்போ தான் சொல்லிகிட்டு இருக்கேன், நம்ம முருகன் கோயிலுக்கு எல்லாம் போகிறோம், ஆனால் நம்ம வந்து மயிலே பார்க்கவே முடியல, சேவல் எதுவுமே நம்ம பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும்போதே என்ன இருக்குது பாருமா, சேவல் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னோடனே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்தால வீடியோ எடுக்க வந்துட்டேன். நிறைய சேவல் இருந்தது. கோயில் ஃபுல்லாகவே சேவல் வந்து சுற்றிக்கிட்டே தான் இருந்தது. அப்படி சுற்றி வரும்போது இந்த நோட்டு, பாடல், சாமி புத்தகங்கள் எல்லாமே, ஃபோட்டோஸ் எல்லாம், கீ செயின் எல்லாம் சேல்ஸுக்கு வச்சுருந்தாங்க கடைகள். அப்புறம் இந்த சைடு இப்படி சுற்றி வரும்போது அரச மரத்தையும் சுற்றி வந்தோம்.
அப்படி நம்ம சுற்றி வந்துட்டு இந்த சைடு ஒரு பாதை இருக்குது பாருங்கள். கோயில் ஃபுல்லாகவே வந்து சேவல் வந்து நிறைய இருக்குது. இந்த பாதையோடு போனீங்கன்னா நம்ம வந்து மொட்டை போட்டுட்டு பாத்ரூம் வசதி எல்லாமே அந்த சைடு இருக்குது. மொட்டை போடக்கூடியவங்க நிறைய பேர் மொட்டை போட்டுட்டு இருந்தாங்க. மொட்டை போடுறதுக்கு வந்து 100 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. அங்கேயே குளிக்கிறதுக்கு வசதி எல்லாமே இருக்குது. அங்கேருந்து வெளியே வந்து பார்த்தோன்னா வியூ வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது பாருங்கள். சென்னையிலையும் சிட்டிக்குள்ளே இருக்கக்கூடியவங்களாம் இந்த மாதிரி மலையில் இருக்கக்கூடிய கோயிலுக்கெலாம் வந்தால் ரொம்ப ரிலாக்ஸாக ப்ளீஸ்ஃபுல்லாக இருக்கும். மைண்டுக்கும் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து ரெஸ்ட் எடுத்தால் ரொம்ப நல்லாவே இருக்கும். என்னத்துக்காக இந்த செங்கல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்கன்னு தெரில. நிறைய பேர் இந்த மாதிரி செங்கல் அடுக்கி வச்சுருக்காங்க. இந்த சைடு ஒரு பாதை போகுது. மேலே ஏறிட்டு இப்படி இறங்கி போகக்கூடியவங்க இறங்கி போவாங்க போல இருக்குது. அந்த பாதை ஃபுல்லாகவே ரெண்டு பக்கமும் நிறைய மரம் செடி அந்த மாதிரி இருக்குது. நாங்கள் இந்த பாதையில் வரல, நாங்கள் இன்னொரு சைடு உள்ள பாதையாக தான் வந்தோம். சாமி கும்பிட்டுட்டு திருப்பி நாங்கள் கிளம்பியாச்சு. இங்கே வர்றதுக்கு நம்ம பள்ளிக்கரணையிலேருந்து இங்கே வர்றதுக்கு 1 ஹவர், கரெக்டாக 1 ஹவர். பைக்கில் வர்றதுக்கு 1 ஹவர் ஆச்சுது. போகும்போது 1 ஹவர், கோயில்லையும் 1 ஹவர் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணோம். கோயிலுக்கு வெளியே வந்துட்டு நிறைய ஃபோட்டோ கிளிப்ஸ்லாம் எடுத்துட்டு குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு கிருத்திகைக்கு வந்துட்டோம். நாங்கள் குமரகுன்றம் இன்றைக்கி போகலாம்னு நினச்சோம். அதனால சரி இன்றைக்கி நம்ம குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு நம்ம போனதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்தாச்சு. இங்கேயும் நிறைய படியேறி மலையில் சாமியை கும்பிடும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. வள்ளி தேவானையோட முருகர் இருக்க அங்கேயும் நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தோட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய், see you.